செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலை வணக்கம்ப்பா. இன்று எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வழக்கம் போலதாங்க திருநெல்வேலி மாவட்டத்துல இன்று பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பினை அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நேற்றே அறிவித்திருக்கிறார். அதற்கு பிறகாக தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பை அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தென்காசி மாவட்டத்திலையும் ஏறத்தாழ ஆஸ் யூஷுவலா எல்லா இடங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா நிலைமைகள் அப்படின்றது கண்ட்ரோல் ஆயிருச்சு அப்படின்றதுனால அந்த மாவட்டத்துல விடுமுறை அப்படின்றது கிடையாது என்பது போலான செய்திகள் வெளிவந்தாலும் கூட அங்கு சில தாலுகாக்கள் இன்னும் பிரிட்ஜெலாம் நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் அல்லவா, பிரிட்ஜெலாம் கொஞ்சம் வந்து மோசமா ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல நிச்சயமாக விடுமுறை அறிவிப்பு என்பது வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த மழை பொழிவும் வெள்ள பாதிப்பின் காரணமாக இந்த மாவட்டங்களில் நடைபெற இருந்த அரையாண்டு தேர்வுகள் டோட்டலி வந்து பாத்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு. பல மாணவர்களுடைய இந்த செமஸ்டர் தேர்வுகளையும் வந்து பாத்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ரத்து பண்ணிட்டு வந்து டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வரைக்கும் வந்து கொடுத்திருக்கிறதுனால கண்டிப்பா தமிழகத்தின் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பல மாவட்டங்களில் இந்த மாற்றங்கள் என்பது ஏற்படும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வந்து கிடையாதா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா இருக்கிறது. மற்ற மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து சுற்றுக்கள் மழை வந்து காத்து கொண்டிருக்கிறது. 27ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த ஒரு சிஸ்டம், அதாவது ரிமால் ரிமோல் அப்படின்னு சொல்லிட்டு எது வேணா பேர் வச்சுக்கலாம், ஒரு சைக்ளானி வந்து ஃபார்ம் ஆகி வருது. அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே நல்ல ஒரு கன முதல் மிக கனமழையும் சில இடங்கள்ல அதீத கனமழையும் வந்து பாத்தீங்கன்னா 30 சென்டிமீட்டருக்கு மேல் மழையை கொட்ட அது வந்து வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. ஸோ அது வானிலை மையம் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. நெருங்க நெருங்க அந்த அறிவிப்பை மிக துல்லியமாக அறிவிப்பார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் பல மாவட்டங்கள்ல கனமழை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பு, குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல தொடர்ந்து இந்த விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது வந்து கொண்டிருப்பதன் விளைவாக எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் ஈஸியா கேட்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கிறது. பொது தேர்வுகளிலா இருக்கட்டும், இப்போ நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இப்போ ஸ்டில் now போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா ஆஃபலி எக்ஸாம்ஸு. ஸோ இதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து டாப்பு டக்கராக வந்து கேட்பதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களில் தொடர்ந்து மழையானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகத்தான் போகுது. அப்படி பதிவாகுகின்ற பட்சத்தில் தொடர் தீவிர மழை வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்ளலாம், இன்று எந்தெந்த மாவட்டங்கள்ல விடுமுறை அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு, கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு. நடைபெற இருந்த அனைத்து தேர்வுகளும் இன்று ரத்து செய்யப்பட்டு அதற்கான தேதி மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ நாளைக்கும் கூட விடுமுறை அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையும் விடுமுறை வந்துச்சு அப்படின்னா மாணவ செல்வங்கள் குஷியிலே குஷியில் ஆய்ந்து விடுவார்கள். தொடர்ந்து பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை வருது, என்னென்ன தகவல் என்பதை பார்க்கலாம். நன்றி.